SRI MEDIA TAMIL channel நண்பர்களுக்கு வணக்கம். KooseMunisamyVeerappan அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி வெப்சீரிஸ் ZEE5 OTTயில் ரொம்ப பரபரப்பாக இன்னைக்கு வெளியாகுது. இந்த படம் நக்கீரன் நிறுவனத்திலேருந்து தீரன் புரொடக்ஷன் சார்பில் வெளியிடப்படுது. இதில் மொத்தம் 6 எபிசோடுகள் இந்த முதல் சீசனில் வெளியிடப்பட்டிருக்கு. இரண்டாவது சீசனும் விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸ் முழுக்க முழுக்க வீரப்பனை பற்றி வீரப்பனே பேசுகிற ஒரு வெப் சீரிஸ். வீரப்பனோட ஏர்லி லைஃப் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் அவர் எப்படி இந்த வேட்டை அப்படிங்கிற ஒரு த்ரில்லிங்கான லைஃப்குள்ளே வந்தாருங்கிறதையும் வீரப்பனே பேசுகிறது தான் இந்த எபிசோடில் காட்சிகளாக இடம்பெறுது. தன்னோட முதல் கொலை எப்படி நடந்துச்சு, எதுக்காக அந்த கொலை நடந்துச்சு, டிஎஃப்ஓ சீனிவாசன் எதுக்காக தன்னால் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறதையும், கோபாலகிருஷ்ணன் என்கிற ஆபீசரையும் அவர் டீமையும் வீரப்பன் கொலை செஞ்சது எதுக்காக அப்படிங்கிறத வீரப்பனே அவருக்கான உடல் மொழியில் பேசுகிறதும் பார்வையாளர்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பை பெறுது. இந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸ் இருதரப்பு நியாயங்களையும் பேசுது. அதாவது எப்படி வீரப்பன் தனது தரப்பு நியாயங்களை சொல்றாரோ அதே மாதிரி போலீஸ் தரப்பு நியாயங்களும் முன்னாள் காவல்துறை உயரதிகாரி மூலமா பேசப்படுது. அதுதான் இந்த டாக்குமெண்ட்ரியோட சிறப்பாகவும் அமைஞ்சிருக்கு. வீரப்பனோட லைஃப்பை எந்தவித சமரசமுமே இல்லாமல் ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டில் தான் இந்த சீரீஸில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸில் பல்வேறு துறை பிரபலங்களும் வீரப்பன் பற்றிய தங்களோட எண்ணங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படிங்கிற பேரில் அந்த மக்கள் பட்ட துயரங்களையும் வேதனைகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. பத்திரிகையாளர் அண்ணன் நக்கீரன் கோபால், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman, முன்னாள் காவல்துறை டிஜிபி அலெக்சாண்டர், Hindu என் ராம், வழக்கறிஞர் பாப்பா மோகன், வழக்கறிஞர் தமயந்தி, நடிகை ரோஹிணி, வீரப்பனோட இளைய மகள் வித்யாராணி உள்ளிட்டவர்கள் தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பா அண்ணன் நக்கீரன் கோபால் முதல்ல பதிவு செஞ்ச அந்த செய்தி, அதாவது ஒரு கொலைகாரனை நான் வீரன்னு சொல்லக்கூடாது, ஆனாலும் அவன் வீரன் என்று ஒரு மிடுக்கான தோரணையில அவர் பேசுகிற அந்த காட்சி பெரிய வரவேற்பை பெறுது. அதோடு வீரப்பனோட தனக்கான அனுபவங்களையும் அவர் பகிர்ந்து கொள்றதும் கூட ரொம்பவே சிறப்பாக இருக்கு. இன்னொன்று, வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படிங்கிற பேர்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நக்கீரன் எப்படி போர்க்குணத்துடன் செயல்பட்டது அப்படின்னு அவர் விவரிக்கிற விதமும் அழகு. குறிப்பா சதாசிவம் கமிஷன் முன்னால் பாதிக்கப்பட்ட மக்களை ஆஜர்படுத்துகிற போது அந்த மக்களை நாங்கள் ஊர்வலமாக கொண்டு போய் நீதிபதி முன்னாடி நிறுத்தினோம், பாதிக்கப்பட்ட அந்த மக்களை எல்லோரும் பார்க்கட்டுமே என்று உரத்த குரலில் அவர் பேசும்போது தெரிக்கும் அந்த கோபம், அதாவது அதிகார வர்க்கத்துக்கு எதிரான அந்த கோபம் ரொம்பவே ரசிக்க வைக்குது. வீரப்பனை பிடிப்பதற்காக அன்றைய அரசு இயந்திரம் அந்த மலை மக்களை பிடிச்சு கொண்டு போய் விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செஞ்சது, கொடுமை செஞ்சது போன்ற காட்சிகளை கொஞ்சம் இதய பலவீனம் உள்ளவர்களால் பார்க்கவே முடியாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த மக்கள் தாங்கள் அனுபவித்த அந்த சித்திரவதைகளை நேரடியாக விவரிக்கும் போது நமக்கு நெஞ்சம் பதைபதைக்குது, இதயத்துல ரத்தம் கசியுது. பாதிக்கப்பட்ட மக்களோட வேதனை ஒரு எபிசோட் முழுக்க பேசப்படுது. அதுவும் வழக்கறிஞர் தமயந்தி அந்த மக்களோட வேதனையை பதிவு செஞ்சதை பார்க்கும்போது கலங்க வைக்குது. அதே நேரத்தில் அவங்களோட வலியையும் வேதனையையும் அப்பட்டமான மனித உரிமை மீறலையும் இந்த ஆவணப்படத்தின் மூலமாக நக்கீரன் போன்ற ஒரு வலிமை வாய்ந்த ஊடகம் பதிவு செஞ்சது அப்படிங்கிறதே அந்த மக்களுக்கு இதன் மூலமாக எப்படியாச்சும் நல்லது நடந்துவிடும் என்ற நம்பிக்கையும் கூட நமக்கு தருது.
அந்த வெப்சீரிஸில் Jeyalalitha வை மிக கடுமையாக விமர்சிக்கிறாரு வீரப்பன். Jeyalalitha ஆட்சி காலத்தில் நடந்த சில சர்ச்சைக்குரிய விஷயங்களை ரொம்ப கடுமையாகவே விமர்சிக்கிறாரு. ஆனால் அதே வீரப்பன் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆரை நேசிக்கிறாரு. எம்.ஜி.ஆர் மாதிரி ஒரு பிள்ளை பிறப்பது ரொம்ப கஷ்டம் என்று அவர் பேசுகிறார். மேலும் நக்கீரன் கோபாலிடம், உன் பிள்ளையை ஐஏஎஸ் படிக்க வைக்காத, டாக்டருக்கு படிக்க வை, ஏன்னா அந்த டாக்டருங்க தான் எம்.ஜி.ஆரை காப்பாற்றினாங்க என்று சொல்கிறாரு வீரப்பன். நடிகர்கள் பின்னாடி போகக்கூடாதுன்னு அந்த சீரீஸில் சொல்கிற வீரப்பன் எம்.ஜி.ஆரை மட்டும் நடிகராக பார்க்காம அவரை ஒரு நல்ல மனுஷனாக பார்க்கிறாரு. காட்டிலேயே வாழ்ந்த அந்த வீரப்பனும் கூட எம்.ஜி.ஆரை புகழ்கிறார், எம்.ஜி.ஆரை தான் புகழ்கிறார்.
ஏன்னா அவன் கஷ்டப்பட்டவன், அவனுக்கு எல்லாமே தெரியும். நம்ம மாதிரி தானே அந்த மனிதனுக்கு இருக்குன்னு தெரியும். அப்படி எம்.ஜி.ஆர் கஷ்டப்பட்டவன். எம்.ஜி.ஆர் மாதிரி ஒரு பிள்ளை பிறக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த ரஜினிகாந்த் அப்படி அமைவான்னு எனக்கு நல்லா தெரியுது. யாரையும் மதிக்கக்கூடியவன் அவன், யாரையும் மதிக்காத போறவன் இல்லை. அதாவது தெய்வ பக்தி, ரொம்ப தெய்வத்தை நம்பக்கூடியவன் ஏமாதுற.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு மறுபடியும் சந்திப்போம். நன்றி.